இப்ப என்ன சொல்லணும்?
நான் என்ன சொன்னேன்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
சொல்லணும், அவ்வளவுதானே?
அதேதான் அதேதான்.
சொல்றா.
சொல்றேன் சொல்றேன்.
ரெண்டே பேர் தான் நடுவுல போட்டியே.
எது?
ஆ, தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ புரியுதா? சூப்பர் பெரியப்பா, மேல சொல்லு மேல.
ஒன்னு டிஎம்கே, இன்னொன்னு ஏடிஎம்கே.
அம்மா!
உனக்கும் ஒரு நாள் அமையும் அப்படின்னு மனசை தேத்திக்க.
சோழவந்தான் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், திருமங்கலம் விஜய்.
இத்திக்கார கொதி போய் படுறா போடா டேய். போதைய போட்டு அந்த அக்கபர் பண்ணிட்டு இருக்கிறியாடா.
இன்றைக்கு நம்முடைய தலைவர் செல்லுகின்ற இடமெல்லாம் மிகப்பெரிய எழுச்சி.
எங்கெல்லாம் போறாரு?
கேட்டாலே ஒரு கேள்வி, நெஞ்ச கிள்ளி விட்ட படுபாவி அடியே.
எல்லாருமே கோமாளி சொல்லுவாங்க, இன்னைக்கு தான் உண்மையான கோமாளியா இருக்கு.
Super super.
ஆறு மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு யார் அதிகாரம் பண்ணணும் தெரியும்டா உங்களுக்கு.
ஐயோ ஏ இங்க பாருங்க ரவுடிங்க செதறுதுங்க இதெல்லாம். ஏ பயங்கரமா இருக்கணும். ஏ இங்க பாருங்க ரவுடிங்க. ஐயோ ஏ ரவுடி மாதிரியே இருக்கடா உன் மூஞ்ச பாக்குறப்ப எனக்கு.
இவங்க அப்பா அவனை பம்பாடு விட்டு படிக்க வச்சா கேக்குது நாசமா போனவன்.
இன்னும் எட்டு மாதத்தில் இந்த ஒட்டுமொத்த உலகமும் சொல்லும் மாண்பு மிகு திரு முதல்வர் விஜய் அவர்களே, விஜய் அவர்களே, விஜய் அவர்களே, விஜய் அவர்களே என்ற முழக்கத்தை இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சொல்லும்.
என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு, அந்த ஊதியத்தை உதறிட்டு உங்க விஜயா உங்களை மட்டுமே நம்பி வந்திருக்கேன்.
வேலைக்காக மாட்டான்டா.
ஏன் சார்?
எவன் ஒருத்தன் அவன அவனே பெருமையா பேசுறானோ அவன் வேலைக்காக மாட்டான்னு அர்த்தம்.
சோழவந்தான் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், உசிலம்பட்டி விஜய்.
சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், கருத்து கோழி முழகு போட்டு வறுத்து வச்சிருக்கேன்.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ. நைன்டிஸ் தானே நீ? தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிருக்க நீ.
எதுக்கு இந்த அவார்டு? பொம்பளை சோக்கு அவார்டு உனக்கு.
Best Pombala Soku Award goes to Harshad Khan.
அமெரிக்காவுல மதச்சார்பற்ற சமூக நீதி தான் கோட்பாடுங்கிறாங்க. வாசாத்தி அந்த வன்கொடுமையில சூத்திரதாரியே செங்கோட்டையன் தான்.
ஆமா,
அவரை சேர்த்துக்கிட்டு எப்படி சமூக நீதியை போட்டுருவீங்க?
அதெல்லாம் விஜய்க்கு தெரியாதுங்க. வாச்சாதினா என்னன்னு தெரியாது.
தெரியாது தெரியாது.
வாச்சாதி பத்மினி கொலை வழக்குனா என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
வாச்சாதி பத்மினி கொலை வழக்குல என்ன நடந்தது அதெல்லாம் விஜய் மட்டுமே தெரியாது.
தெரியாது. தெரியாது. விஜய்க்கு தெரியாது.
அதனால நம்ம அதை பத்தி பேசுறது, நம்ம இவ்வளவு நேரம் விஜய் பத்தி பேசுறதே நம்ம டைம் வேஸ்ட்.
சொல்லவா சொல்லவான்னு தான் எல்லாத்தையும் சொல்லிட்டியே. நானாவது அடியில காந்தம் வச்சேன், நீ எனக்கு ஆப்பு வச்சிட்டியடா.
இன்னொரு முக்கியமான கட்சி விஜயோட கட்சி, கொள்கை தலைவர்.
என்னங்க சொல்றீங்க? அதிமுக அடுத்து அழிய போறது அதுதானா? அதிமுக அழிஞ்சிட்டு இருக்கு, அடுத்தது அதுதானா?
திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து விஜய் பேசியிருக்கலாம், ஆனால் விஜயும் மௌனம் காக்கிறார். எப்படி புரிந்து?
விஜய் எதையுமே பேசுறது இல்லையே. அப்பா வாகை பூவா, சங்க காலம் என்கிற எங்கள் தங்க காலத்தில் எங்கள் மன்னர்கள் பயன்படுத்திய பூ, அந்த பூவை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு நான் எல்லாம் மகிழ்ச்சி அடைந்தேன். சங்க காலத்தில் போறான்னு பார்த்தா சமகாலத்திலேயே காணாமல் போயிட்டு இருக்கான். அவருக்கு பின்னால் ஒரு வாலிப கூட்டம் இருக்கு. அவர்களை வழி நடத்துவதற்கான எந்த அருகதையும் இல்லாதவர் தம்பி விஜய். ஒரு அமைப்புக்கு அடிப்படை வந்து கொள்கை தான். இவர் வழிகாட்டின்னு அஞ்சு பேரை சொல்றாரே தவிர இவர் எந்த வழியில் பயணிக்கிறாருங்கன்னு தமிழ்நாட்டு மக்களோ என்னை போன்ற விமர்சன பார்வையில பார்க்கிறவங்களை எங்களால் புரிஞ்சுக்க முடியல.
அப்படி முகம் கொடுக்கறதுக்கு வந்தா கூட்டம் கூடும்.
கூட்டம் கூடத்தான் செய்யும். எம்ஜிஆருக்கு கூடாத கூட்டமாங்க, அண்ணாவுக்கு கூடாத கூட்டமாங்க.
மாநாட்டுக்கு கூட்டினாங்கல்ல.
நாங்கள் இந்த கூட்டத்தை எல்லாம் நிறைய பார்த்துருக்கோம் மில்டன். இந்த கூட்டம் தமிழ்நாட்டில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதிமுக கூட சேர்ந்தா விஜய் கட்சிக்கு வீழ்ச்சி வீழ்ச்சி இல்லை, முடிவே தொடங்கிடும்.
விஜய் வந்து ஒரு பெரிய ஃபோர்ஸ், பெரிய ஸ்டார் அந்தஸ்து இருக்கு. அங்க அதிமுக அப்படியான நபர்கள் இல்லை. இவர் போய் சேர்ந்து அவங்கள பூரா கேப்சர் பண்ணி இவர் பக்கம் சேர்த்துக்கிற வழி இருக்கு.
அது அந்த அபாயம் அதிமுகவுக்கு இருக்கு. தற்காத்து கொள்ள வேண்டியது அந்த கட்சியில் இருக்கவங்களுக்கு பொறுப்பு.
கட்சியில சேர்ந்தா எம்எல்ஏ தான் ஆக முடியும். இன்னொரு கட்சி ஆரம்பிச்சு சேர்ந்தா துணை முதல்வர் ஆக முடியுதுல்ல?
ஆயிடலாம். அப்ப துணை முதல்வர்னு சொல்லி இப்ப அறிவிப்பீங்களா நாளைக்கு? நாய் கூட சிண்டாது.
அவங்க நம்புறவங்களே ஓட்டு போட மாட்டாங்க.
ஓட்டு போட மாட்டாங்க. துணை முதல்வரா ஆளப்பாரு.
இதெல்லாம் உங்களுக்கே சிரிப்பு வராது.
எல்லாரும் அப்படியே எனக்கு ஒரு லாலிபப் வாங்கி கொடுங்க, வாயில வச்சுக்கிட்டு சூப்பிக்கிட்டே போறேன்.
இலங்கையுடைய சீமான், இந்தியாவில் உள்ள சீமான், தமிழர்களுடைய சீமான் என்றுதான் அவரை சொல்ல வேண்டும். ஆமக்கரி பூனக்கரி பி கே போர்ட்டி செவன் என்று சொல்லி எமது தமிழினத்தை வைத்து, எமது தமிழினத்தினுடைய துன்பத்தை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய சீமான்.
நாங்கள் தத்துவ கூட்டம் அல்ல, தற்குறி கூட்டம், தற்குறி கூட்டம், தற்குறி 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 கூட்டம்.
நீ ஒரு பைத்தியக்காரன்டா.
விஜய் எந்த தொகுதியில் நிக்கிறாரோ அந்த தொகுதியில நான் ஏத்து நிற்பேன்.
நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசில போய் நில்லு.
இன்னும் ஒன்றரை மணி நேரம் ஆனாலும் ஏறின போது என்ன இதுல பேசணும்னு அதே அதே இதோட பேசுறேன்னா காரணம் யாரா? காரணம் யாரு?
என்ன தண்ணி அடிச்சிருக்கா?
கறியை முதல்ல என்ன பண்ணணும், கறியை வெட்டுற மாதிரி வெட்டிக்கணும். வெட்டிட்டு முதல்ல கொஞ்சம் உப்பு கறி எப்படி பண்றதுன்னு சொல்றேன். முதல்ல
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நெஜ சமையல்காரனாவே மாறிட்டாங்க.
சாப்பிடு போடுற என்ன எங்க தலைவர் வந்து மோம சாப்பிடும் போது மான் ஊறுகாய் சாப்பிடுங்க.
இந்தாங்க சார், இதை சாப்பிடுங்க சார். இந்தாங்க சார், இதை நல்லா கடிங்க சார். சார் இந்த பாருங்க, இது கரண்டி, எலும்பு நினைச்சு கடிச்சாதீங்க, பல்லு போயிடும்.
என்ன எங்க தலைவர் வந்து மோம சாப்பிடும் போது மான் ஊறுகாய் சாப்பிடுங்க.
ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல ஹெக்டேர் கணக்குல பேசக்கூடாது.
நான் அப்பெல்லாம் கராத்தே தொடர்ச்சி பயிற்சி.
ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல ஹெக்டேர் கணக்குல பேசக்கூடாது.
அது பிரச்சனை ஏத்தம் அது இதுன்னு சொன்னோன்னு அந்த ஊறுகாய் எனக்கு வேணாம்.
ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல ஹெக்டேர் கணக்குல பேசக்கூடாது.
அவரு பக்கத்துல எங்க அண்ணன் போட்டுக்கிட்டு சாப்பிடவே பயப்படுறாப்புல.
ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல ஹெக்டேர் கணக்குல பேசக்கூடாது.
இப்ப சண்டைக்கு பயப்பட மாட்டாரான்னு போட்டோன்னு தன்மான இடம் கொடுக்கல. என்ன பெரிய வைங்க வைங்க நான் சாப்பிடுறேன்.
ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல ஹெக்டேர் கணக்குல பேசக்கூடாது.
ஏன் அப்படி டார்ச்சர் பண்றீங்க? மனுஷனை வேலை பார்க்க விடுங்க. வாய் சும்மா இருக்குன்னு பேசிதான் இருக்காங்க இவங்க பாட்டுக்கு.
பங்கு, இதெல்லாம் பார்த்தா உனக்கு என்ன ஞாபகம் வருது?
நாங்கள் தற்குறி கூட்டம் அல்ல, தத்துவ கூட்டம்.
அவன் சொன்னது மாதிரி ஆயிடுச்சுல. அப்படின்னு அந்த மகானை நாம சந்திக்கணுமே பங்கு.
உங்களை மாதிரி சோதா பசங்களா வச்சு பெரிய கனவு கண்ட மாதிரி என்ன சொல்லணும்?
கருணாநிதிக்கு இருபது வருஷம் கொடுத்தா, ஜெயலலிதாவுக்கு இருபது வருஷம் கொடுத்தா, கருணாநிதி மகன் ஐயா ஸ்டாலினுக்கு அஞ்சு வருஷம் கொடுத்துட்டா, ஐயா எடப்பாடிக்கு நாலு வருஷம் கொடுத்துட்டா, ஒரே ஒரு முறை ஐந்தாண்டு வாய்ப்பு கொடுத்து பாடுறா. பூமியின் சொர்க்கம் அதை மாத்திரனா இல்லையான்னு பாடுறா.
அழுகாரா? எனக்கு அழுக வருதா? எல்லா வேலையும் பாப்பியா நீ?
பாப்பண்ணே.
பொய் சொல்ல மாட்டியா?
சொல்ல தெரியாதுன்னு.
இறக்கம் இல்லாம இருக்காங்க மனுஷங்க.
ஆமைக்கறி என்பது ஈழத்துல மிக சாதாரணமான உணர்வு. மான்கறி ஊறுகாவா? பாம்பு கறி உலகத்துல இருக்கு. நாய்க்கறி சாப்பிடுறான். கரப்பாம்பு கரப்பாம்பூச்சி இருக்கு பாருங்க, அதை பிடிச்சி நட்டுவாக்காளியை பிடிச்சி ஏழு கொடுக்கு. நமக்கு பன்னிக்கறி, மாட்டுக்கறி, நாட்டுக்கறி, கோழிக்கறி தான். ஆடு, கோழி, மீன் தான். மாடு, பன்றி தெரியும். கண்ணுக்குட்டியை போய் ஆமக்கறி விட்டாங்க. மான்கறியில ஊறுகா, மான்கறியில ஊறுகாவா? பாருங்க கதை விடுறாரு. அதாவது சீமான வீட்டுல நான் சாப்பிட்டுருக்கேன், நானே சாப்பிட்டுருக்கேன். எப்படி இட்லிக்குள்ள கறி இருக்குமான்னு கேட்டாங்க. யோ, கொலக்கட்டைக்குள்ள தேங்காய் இருக்கிற மாதிரி இட்லிக்குள்ள கறிங்கிறது சாதாரண.
கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம்டா.
ஆ சர்ரா, அப்ப ஒரு ஃபுல்லு வேணாம், முக்கா வாங்கிடுவோம்.
அம்பத்தூர் சுத்து பட்டுல நாங்க ஏடா கொடம் என்னைக்கு அழியாது பாரு அண்ணா பதிச்ச தடம்.
கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம்டா.
ஆ சர்ரா, அப்ப ஒரு ஃபுல்லு வேணாம், முக்கா வாங்கிடுவோம்.
அம்பத்தூர் சுத்து பட்டுல நாங்க ஏடா கொடம் என்னைக்கு அழியாது பாரு அண்ணா பதிச்ச தடம்.
உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்கள ஒருத்தனா எப்பவும் களத்துல வந்து நிப்பேன். இதை நான் மீறினா நீங்க என்ன நேரடியா கேள்வி கேட்கலாம்.
சொட்டிகளே செஞ்சிகளா எப்ப செய்வீங்க? பத்து வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்களே.